ஹாய் நண்பர்களே, எல்லாத்துக்கும் ஒரு பெரிய குட் மார்னிங். இன்றைக்கி இந்த மந்தோட லாஸ்ட் டே, மே 31. நாளையிலேருந்து பார்த்தீங்கன்னா, நாளை விட்டுருங்க, நாளைக்கு மண்டேலேருந்து பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு வீடியோ கண்டிப்பாக வரும். ட்ராவல் ரிலேட்டட் வேறு ஏதாச்சும் வீடியோ ஒன்று ரெண்டு வரலாம். பட் டெய்லி ஒரு வீடியோ வரும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் நல்லா ட்ரை பண்ணி எடுத்து போடுறேன், பாருங்கள். அதிகமாகலாம் போட மாட்டேன். முடிஞ்சால் 10 நிமிஷம் அல்லது 15 நிமிஷம் வீடியோவாக தான் இருக்கும். கொஞ்சம் கருத்தோட வீடியோவாக கூட இருக்கலாம். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா நான் வந்து ஒரு கான்டெஸ்ட் மாதிரி கொண்டு போகலாமான்னு பார்க்குறேன். ஏன்னா பெரிய ஆள்லாம் இல்லை. நான் ஒரு கடைசியாக ஒரு கேள்வி கேட்பேன். அந்த கேள்விக்கு வந்து பதில் யார் கரெக்டாக சொல்கிறாங்களோ அது ஒரு ஆள் தான், நிறைய ஆள் இல்லை, ஒரு ஆள் தான். ஒரு ஆளுக்கு ஒரு சின்ன அமௌண்ட்டு, ஒரு 100 ரூபா கொடுக்கலான்ட்டு. அதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, வீடியோ வந்து ஒன்று கடைசி வரைக்கும் பார்க்கணும். அடுத்தது வீடியோக்கு ஒரு லைக்கு கொடுக்கணும், ஒரு 100 லைக்னாச்சும் வரணும். அடுத்தது கமெண்ட் வந்து ஒரு 100 கமெண்ட்னாச்சும் பண்ணியிருக்கணும். தப்போ ரைட்டோ ஒரு 100நாச்சும் பண்ணியிருக்கணும். அப்போ தான் வந்து நான் வந்து இந்த கான்டெஸ்ட் நான் ரன் பண்ண முடியும். நான் வந்து திரும்பியும் சொல்கிறேன், நான் பெரிய ஆள் இல்லை. இப்போதைக்கு ஒரு ஆள் தான் செலக்ட் பண்ணுறேன். ஒரு ஆளுக்கு 100 ரூபா கண்டிப்பாக கொடுப்பேன். அதை வந்து நான் வந்து கேள்வி வந்து என்னோடய இன்ஸ்டாகிராம் பேஜில் கேட்குறேன், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. என் இன்ஸ்டாகிராம் பேஜ் லிங்க்கு எல்லாமே வந்து நான் இந்த வீடியோலேயே இது பண்ணுறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. அந்த வீடியோவில் ரிப்ளை பண்ணுங்கள். ஆனால் வீடியோவுக்கு லைக்கிங் இதில் கொடுங்க, கமெண்ட்டு இதுலேயே பண்ணுங்கள். கேள்வி ஓகே, கேள்வி நான் இதுலேயே கேட்குறேன். கேட்டுட்டு நான் இன்ஸ்டாகிராமில் உங்களுக்கு பதில் என்ன எப்படின்ட்டு நான் அதில் இது பண்ணுறேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பிடிச்சிருந்தா யாராச்சும் புதுசாக பார்க்க வந்துருந்தீங்கன்னா வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அந்த முழுக்க முழுக்க நான் என் மூஞ்சியே காமிக்கிறேன்னு முடிஞ்ச அளவுக்கு நான் ஏதாவது வேறு ஏதாச்சும் இதில் இன்க்ளூட் பண்ணுறேன் முடிந்தால். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா தஞ்சாவூர் பற்றி தான். தஞ்சாவூர் வந்து ஒரு பழங்காலத்து பொற்களங்கள்னு சொல்லலாம். எப்படி சொல்கிறதுன்னு நமக்கு ஒன்றும் கிளியராக தெரில. அது தஞ்சாவூரை வந்து இங்கிலீஷில் டாஞ்சூர்னு சொல்லுவாங்க, டாஞ்சூ அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே மெயினான ஒன்று வந்து பெரிய கோயில் தான். பெரிய கோயிலை வந்து பிரகதீஸ்வரர் டெம்பிள்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். பிரகதீஸ்வரர் டெம்பிள் வந்து யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்டது. இது ஒரு பழமையான கோயில்னு. இங்கே இருக்கிற ஆர்கிடெக்சரு, பெயிண்டிங்கு, சிற்பக்கலைகள் இதெல்லாமே வந்து ஒரு தமிழ் திராவிடனோட ஸ்பெஷலை குறிக்குது. இதோட கோபுரம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹைட்டு, வானத்தையே அப்படியே தொடுற மாதிரி இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த கோயில் கட்டினது ராஜராஜ சோழன். அவர் வந்து 11ஆம் நூற்றாண்டுலேயே வந்து இந்த கோயிலை கட்டிட்டார். இந்த கோயிலை கட்டிட்டார் 11ஆம் நூற்றாண்டுலேயே. தஞ்சாவூர் வந்து சோழன் அவர் வந்து ராஜராஜ சோழன் வந்து கோயிலை கட்டினார் ரெண்டு சொன்னோம் இல்லைங்க. அவர் தமிழ்நாட்டிலேயே வந்து ஆண்டது பெரிய அரசு வந்து சோழ டைனசிட்டின்னு சொல்கிறாங்க. அதனால் ரொம்ப பெரிய ரூலராக, அதாவது ரூலர்னால் அரசாட்சி நடத்துவராக வந்து ராஜராஜ சோழன் வந்து இருந்திருக்கிறாரு. தஞ்சாவூரில் ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா கிளாசிக்கல் டான்ஸு, பெயிண்டிங்கு, ஆர்கிடெக்சரு எல்லாமே வந்து டான்ஸு எல்லாமே ரொம்ப ஸ்பெஷலு. பரதநாட்டியம் அதோடு இருக்குது, இதுவும் ஸ்பெஷலு. தஞ்சாவூர் பெயிண்டிங் வந்து பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்கும், பிரமிப்பாக இருக்கும். அதை வந்து பெயிண்ட் பண்ணது ரொம்ப விலை உயர்ந்த பெயிண்டிங்கால் பெயிண்ட் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க.
சரஸ்வதி மகால் லைப்ரரின்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே அது பார்த்திங்கன்னா அந்த லைப்ரரி பார்த்திங்கன்னா ஏசியாவிலேயே வந்து மிகப்பெரிய லைப்ரரி அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அங்கே தமிழ், தெலுங்கு, சான்ஸ்கிரிட்டு, இன்னொரு ஒரு மொழி, நான் மராட்டி மொழி, நான்கு மொழிகள்லேயும் வந்து அங்கே எல்லா புக்குகளும் இருக்குது. அப்புறம் வந்து டான்ஸ் பார்த்திங்கன்னா கர்நாடிக் டான்ஸு, பரதநாட்டியம், இது எல்லாமே வந்து தஞ்சாவூரில் ஃபேமஸ்ஸு. பொம்மலாட்டம்னு சொல்லுவாங்க, அது கேள்விப்பட்டிருப்பீங்க. தஞ்சாவூர் பேர் பிரசித்தி பெற்றது. ஒரு சில வார்த்தை நான் சொல்கிறது புரியல அப்படின்னா தயவுசெய்து நானும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு பேசியிருக்கிறேன், பாருங்கள். அப்புறம் கடைசியாக ஒன்று முக்கியமானது, கடைசியாகவும் சரி முக்கியமானதும் சரி, தஞ்சாவூர் வந்து ஒரு அப்படியே அரிசி களஞ்சியம்னு சொல்லலாம். அதாவது விவசாயத்துக்கு பிரசித்தி பெற்றது. விவசாயம் இல்லைன்னா தஞ்சாவூர் இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ இருக்கிற ஏகப்பட்ட வயல்வெளிகள் வந்து தஞ்சாவூரில் மட்டும்தான் இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் கோபி பக்கம் இருக்குது. இது நான் சொல்கிறது கரெக்டாக என்னன்னு தெரியல, கரெக்டாக இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். இது கேள்வி இல்லை, கேள்வி நான் வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் கேட்குறேன். ஒரு மிகப்பெரிய ஆறு, அதாவது காவேரி ஆறு, அது வந்து எங்கேருந்து உருவாகுது, எங்கே போகுது, எங்கே சேருதுன்ட்டு தெரியுமா உங்களுக்கு? சுருக்கமாக ஒரு இடையில இந்த ரத்தனம் சுருக்கமாக ஒன்று சொல்கிறேன். குடகுல உருவாகுது, கர்நாடகா தமிழ்நாடு வழியாக மேட்டூர் டேம், திருச்சி, தஞ்சாவூர் வழியாக கடலுக்கு போகுது காவேரி ஆறு. அதனால் தஞ்சாவூர் விவசாயம் செழித்து வாழ்கிற ஊர். ஓகே நண்பர்களே, வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு புரிஞ்சுதா புரியலையான்னு எனக்கு தெரியல. நானும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு சொல்லியிருக்கிறேன். என்னன்னா, யாராச்சும் வீடியோ வந்து புதுசாக பார்க்க வந்தீங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்வி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பிரகதீஸ்வரர் டெம்பிள் சொல்லியிருக்கிறேன்ல, அதோட ஹைட்டு எத்தனை அடி வரும்? ஏன்னா இது வானுயர கோபுரம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் இதில் ஆன்சர்லாம் சொல்லலை, கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். கண்டுபிடிச்சி இதிலே கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து யூடியூப் இது இன்ஸ்டாகிராம் பேஜில் பதில் ரிப்ளை பண்ணுறேன். இதில் ரிப்ளை பண்ண மாட்டேன். மறந்துடாதீங்க, 100 லைக்கு 100 கமெண்ட் வேணும். அப்போ தான் நம்ம கான்டெஸ்ட் ரன் பண்ண முடியும். ஒரு சிறிய தொகை பரிசாக வழங்கப்படும். நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you. Next வீடியோவில் பார்க்குறேன். இன்ஸ்டாகிராம் பேஜ் ஃபாலோ பண்ணிக்கோங்க.